Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர் படத்தை பற்றி ஜெயிலர் ராமச்சந்திரன் வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டீங்கன்னா கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாமா? நிறைய ஆள் கேள்வி கேட்குறாங்க, ஜெயிலர் படம் பார்த்துருக்கீங்க, ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர் படத்துக்கும் அந்த கேரக்டருக்கும் நிஜத்தில் நீங்கள் சிறைத்துறை அதிகாரியாக இருந்திருக்கீங்க, இந்த ஜெயிலர் அந்த ஜெயிலரோட அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, என்னுடைய வாழ்க்கையில வந்து சாகசங்கள் நிறைந்த ஜெயிலர் வாழ்க்கை, சூப்பர் ஸ்டாரை எப்படி திரையில் பார்க்கும்போது என்ன நானே பார்த்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ரொம்ப எப்படி இருக்கணுன்றது இப்போ நான் என்ன பார்த்த மாதிரி தான் அது. இப்போ ஆக்சுவலாக ரஜினியினுடைய பார்க்கும்போது நான் வந்து திருப்பி பார்த்துக்கிட்டேன், அவ்வளோதான்.
மேலும் ஜெயிலர்னா ஜெயிலர் தான், எவ்வளோ பெரிய கம்பீரம். மேலும் ஜெயிலரோட காட்சிகள் வந்து அதிகமாக இல்லாமல் இருந்தாலும் ஜெயிலருங்கிற டைட்டிலே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக ரொம்ப வெயிட்டான டைட்டில் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர் இந்த படத்தில் வந்து அந்த ஜெயிலுக்குரிய காட்சிகள் ரொம்ப ஜாஸ்தியாக இல்லாமல் இருந்தால் கூட அந்த ஜெயிலர்ன்ற படத்தினுடைய டைட்டில் வந்து ரொம்ப வெயிட்டான டைட்டில் அது. ஒரு
இதனிடையே அவர் மேலும் பேசும்போது, சிட்டியில் வந்து எத்தனையோ போலீஸ் அதிகாரிங்க வந்து இருந்தாலும், போலீஸ்காரங்க போலீஸ் அதிகாரியாக இருந்தாலும் ஜெயில் ஒன்று தான், ஜெயிலர் ஒன்று தான். அத்தனை ரவுடி பையில மேற்கிறது ஒரே ஆள் ஜெயிலர் மட்டுமே. ஸோ ஜெயிலர் எவ்வளவு பவர்ஃபுல்லான கேரக்டர், அந்த பவர்ஃபுல்லான கேரக்டர் வந்து ரஜினி கிட்ட பார்த்தேன். பட் ரஜினி மாதிரி இருக்க முடியாது, ரஜினி ரஜினி தான் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் அப்படி புகழ்ந்திருக்காரு.
பட் ரஜினி மாதிரி இருக்க முடியாது, ஏன்னா அது மாதிரி இருக்க முடியாது. ரஜினி ரஜினி தான். படம் சூப்பராக இருக்கு. I like that movie very much.
Okay friends, இந்த வீடியோ பற்றின உங்க என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே பெல் பட்டனை அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.